ஒரு மனிதர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மனதை பக்குவப்படுத்தி, நீங்க உள்ள வந்த அடுத்த நிமிஷமே இந்த கழுத்துல இந்த ஐடி கார்டை தூக்கி போட்டிருக்கலாம். அப்போ உங்களுக்கு மனது இந்த அளவுக்கு தழும்பி இருக்காது. குழந்தை காலில் விழ, அம்மா அழ ஆரம்பிக்க, அப்பா அழ ஆரம்பிக்க, என்ன ஆகும் அப்படின்னா அவர் ஒண்ணுமே சொல்லலை, உங்க பொறுப்புகளை மட்டும் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே வந்தார். அடுத்தது ரெண்டு உதாரணங்களையும் காமிச்சாரு. இந்த உதாரணங்களை ரெண்டாவது உதாரணம் அப்பவும் என் முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிரீன்ல நான் பாக்குறேன். நிறைய அப்பாக்கள் கண்கள் மலர மலர அந்த காட்சியை பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த ஈயம் பித்தாளை பேரிச்சம்பழம் அப்படின்னு காலில் செருப்பு இல்லாம தெரு தெருவாக சென்று வித்து மறுபடியும் ஒன்ன தொடங்கி மறுபடியும் தொடங்கி மறுபடியும் தொடங்கி இப்போ அந்த குழந்தை எந்த இடத்துல வந்து நிற்கிறாரு. அப்பா தன்னுடைய வாழ்நாள்ல செலவழிச்சதற்கு அடையாளமாக கையில ஒரு கடிகாரத்தை கொடுக்கிறாரு. அப்பா நடந்த நடை இனிமேல் அவர் நடக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு வாகனத்தை வாங்கி கொடுக்கிறாரு. இது அத்தனையும் காண்பிக்கும் போது உட்கார்ந்து இருக்கக்கூடிய தாய் தகப்பன் முகத்துல எல்லாம் அவ்வளோ பெரிய ஆர்வம், அவ்வளோ பெரிய அன்பு. ஏதோ தன்னுடைய சொந்த குழந்தை தனக்கு வாங்கி கொடுத்துட்ட மாதிரி ஒரு மகிழ்ச்சி. ஏதோ ஒரு தகப்பனுக்கு, எங்கேயோ கஷ்டப்பட்ட ஒரு தகப்பனுக்கு கொடுத்ததை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தது. நீங்க சொன்ன வணக்கமும் நீங்க சொன்ன கைத்தட்டலும் திரும்பி உங்களுக்கே தான் வருது. அப்பா அம்மா வணங்க தகுந்தவர்கள், ஆசிரியர்கள் வணங்க தகுந்தவர்கள். அவர்களுடைய நம்பிக்கைக்கு உரம் கொடுத்து ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இனி 10 வருஷத்துல மேலும் கீழும் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு வளர்ற குழந்தை மிகவும் பெரிய வணக்கத்துக்குரிய குழந்தை. அப்ப இந்த சபையில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வணக்கத்துக்குரியவர்கள் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் முதல்ல வணக்கம் சொல்லுங்கன்னு உங்ககிட்ட கேட்டு வணக்கத்தை திருப்பி நான் உங்களுக்கே கொடுத்தது. உங்ககிட்ட சில விஷயங்களை குழந்தைகள்கிட்டயும் பெற்றோர்கிட்டையும் நான் இன்னைக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு உங்க மனநிலை சேர்மன் ஐயா ஒரு அளவுக்கு இளகிய பதத்துல கொண்டு வந்து வச்சிருக்காரு. இந்த இளகிய பதத்துல இருக்கக்கூடிய மனதுல போய் விழக்கூடிய வார்த்தைகள் மண்ணுல விழுந்தா முளைச்சு வர மாதிரி வரும். ஆனா மண்ணுல போடுற விதைக்கும் மனசுல போடுற வார்த்தைகளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மண்ணுல விழுந்ததுக்கு அப்புறம் தான் விதை முளைக்கும். ஆனா மனசுல விழும்போதே வார்த்தைகள் முளைச்சிரும். வர வர வார்த்தைகள் உங்க மனதை தொட தொடவே மனதுல முளைச்சுக்கிட்டே வரும். அப்படி கீழே இறங்கும் போதே நான் சொல்வேன், விதையை விட வேகமாக வேர் விட்டு கொண்டே இறங்கக்கூடியது வார்த்தைகள். ஆனா அது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது, ரொம்ப கடினமானதுதான். ஆனா நம்ம எல்லாம் அதனுடைய வாக்குறுதியை கொடுத்தாச்சு, குழந்தைகளுக்கு ஆசையை கொடுத்தாச்சு, குழந்தைங்க காலில் விழுந்து ஆசை வாங்கியாச்சு, என்னுடைய கனவு இதுதான் அப்படின்னு கையில எழுதியாச்சு. என்ன வாயால சொன்னா கூட பத்தாது, கனவு என்ன அப்படின்னு எழுதியாச்சு. கொஞ்சம் அரங்கம் அதிர மாதிரி தான் உங்க வணக்கம் இருக்கு. சில பேருக்கு நன்றியோட தான் நம்ம தொடங்கணும். குழந்தைங்க ஆடினாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. 2 பேர் வந்து ஆடினாங்க, அப்புறம் பெண் குழந்தைகள் வந்து ஆடினாங்க. அதற்கப்புறம் ஒரு மிக நேர்த்தியான, நான் முன்னால் உட்காந்து கை தட்டிட்டே இருந்தேன், யோகா பயிற்சியை காண்பித்தாங்க. அதற்கப்புறம் ஆண் குழந்தைகள் வந்து ஆடினாங்க. அந்த யோகா பயிற்சி காட்டும் பொழுது பல பேருக்கு அது கண்ணுக்கு தெரியாத மாதிரி முன்னால் இருந்த பூக்கள் எல்லாம் மறைச்சுது.
சேர்மன் ஐயா உடனடியாக சொன்னாரு. நான் அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். சேர்மனாக இருந்தாலும் சரி, செக்ரட்டரியாக இருந்தாலும் சரி, டைரக்டராக இருந்தாலும் சரி, மூன்று பேரும், நான் மட்டும்தான் திரும்பி அவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்க்குறேன். இவங்க மூன்று பேரும் ஒரு சின்ன பதை பதைப்போடையே இருக்காங்க. மீண்டும் மீண்டும் அந்த பதை பதைப்பு கடைசி வரைக்கும் காது கேட்குதா, எதிரொலி வந்துட்டே இருக்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் வருத்தமாகவும் இருந்தது. நீங்க சொன்ன வணக்கம் இவங்களுக்கு தான் முதல்ல போய் சேரணும், அதற்காகத்தான் வணக்கம் கேட்டேன், நான் எனக்காக கேட்கவே இல்லை. சத்தமா சொல்லுங்க அப்படின்னு சொன்னது கூட அதுதான் காரணம். எனக்கு அந்த குழந்தைங்க ஆடினது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது சார், சேர்மன் சார், அவ்வளோ அழகாக இருந்தது நீங்க சொன்னது எல்லாமே. ஆனா அதுல நான் ஒரு ஆசிரியராக கூர்ந்து கவனிச்சது இன்னொன்னு இருக்கு. ஒன்றாக குழந்தைங்க ஆடினாலும் அந்த ரெண்டு பேர் முதல்ல ஆடின பரதநாட்டியமாக இருந்தாலும் சரி, அப்புறம் பெண் குழந்தைகள் ஆடின நடனமாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகள் ஆடின நடனமாக இருந்தாலும் சரி, ஒன்றாக சேர்ந்து ஆடினாலும் ஒத்தொத்தரும் அவங்கவுங்க திறமையை காண்பிக்கிற மாதிரி தான் ஆடினாங்க. எனக்கு அதுதான் தோணுச்சு, அவங்கவுங்க திறமை அவங்கவுங்க திறமை. ஒருத்தரை பார்த்தோன்னே இன்னொருத்தரை பார்க்க முடியாது. ஆனா என் மனதை மிகவும் தாக்கினது என்னது அப்படின்னா, உங்களுடைய அந்த யோகாக்காக வந்து நின்ன குழந்தைங்க. தனித்தன்மை இருந்தாலும் டீம் ஒர்க் அப்படின்னு ஒண்ணு வரும் பொழுது, எத்தனை பேர் உங்க முன்னால் இருக்கக்கூடிய மானிட்டர்ல பாத்தீங்கன்னு தெரியாது, ஒரு பெண் குழந்தையோட இடுப்பை பிடிச்சிட்டு இன்னொரு பெண் குழந்தை தலைக்கீழ விழுந்து நிக்கிறாங்க. ஒரு பெண் குழந்தை அப்படி குமிஞ்சு உட்கார்ந்துருக்காங்க, அவங்க இடுப்பு மேல ஏறி ரெண்டு பெண் குழந்தைகள், அவங்க முதுகு மேல ரெண்டு பெண் குழந்தைகள். நான் கவனிச்சது அந்த கீழே இருந்த அந்த பெண் குழந்தைகளை மட்டும்தான். இடுப்பை பிடிச்சிட்டு கீழே அதே தான் ஆண் குழந்தைகளும் பண்ணாங்க. அந்த நிற்கக்கூடிய ஆண் அல்லது நிற்கக்கூடிய பெண் அவங்க இடுப்பை பிடிச்சிட்டு இவங்க என்னை விட்டுட மாட்டாங்கங்கிற தைரியத்துல அவங்க இடுப்பை பிடிச்சிட்டு கீழே சரிஞ்சிருக்கக்கூடிய பெண் குழந்தைங்க, கீழே உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த ஆண் அவங்க மேல நிற்கக்கூடிய 4 பேர், கீழே உட்கார்ந்துருக்கிற பெண் அவங்க மேல நிற்கக்கூடிய ஆண். நீங்களே யாருக்குமே கை தட்டினதாக கூட எனக்கு தெரியல. இப்ப கை தட்டிடலாம், அத்தனை குழந்தைகளுக்காக ஒரு தடவை கை தட்டிடலாம். எனக்கு தோன்றியது என்ன அப்படின்னா, முதுகு மேல ஏறி நிற்கக்கூடிய அந்த பாரம், அதற்கு மேல நிற்கக்கூடியவங்க அத்தனை பேரையும் நீங்களும் நானும் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா நான் மறுபடியும் பார்த்தது என்ன தெரியுமா? இத்தனை பேரையும் தாங்கிக் கொண்டு ஆடாமல் அசையாமல் கீழே இருந்து அந்த ஒற்றை குழந்தையை மட்டும்தான் நான் பார்த்துட்டே இருந்தேன். சின்ன அசைவு போதும், ஒரு செருமல் போதும், ஒரு தும்மலை போதும் இருந்தா கூட போதும், இவங்க மேல பிரமிட் மாதிரி நின்று அத்தனை பேரும் கீழே விழுந்திருப்பாங்க. உங்களுடைய தாயும் தகப்பனும் அந்த கீழே உட்கார்ந்து உங்களை தாங்கிட்டு இருக்கிற அந்த குழந்தை மாதிரி தான். முகத்துல அத்தனை வருத்தம் இருக்கு, அத்தனை வேதனை இருக்கு. எல்லாம் ஒரே வயசு குழந்தைங்க தானே, ஒரே எடையுள்ள குழந்தைங்க தானே. ஒருவர் கொஞ்சம் பருமனாகவும் ஒருவர் கொஞ்சம் மெலிதாகவும் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. ஒரு பயிற்சி, ஒரு முயற்சி, ஒரு மகிழ்ச்சி அத்தனையும் சேர்ந்து அந்த குழந்தைங்க அந்த ஸ்டேஜில் பார்த்த போது நான் நினைச்சேன், இந்த தாய் தகப்பன் இப்படித்தானே, இந்த ஆசிரியர்கள் இப்படித்தானே, இந்த கல்வி குழுமத்தை உருவாக்கிய சேர்மன் ஆகட்டும், தொடர்ந்து நிற்கக்கூடிய செக்ரட்டரி ஆகட்டும், கூடவே வந்து எக்கோ அடிக்குது அப்படின்னு சொல்லி இப்ப பரவாயில்லையா இப்ப பரவாயில்லையான்னு என் பக்கத்துல உட்காந்து கேட்டுட்டே இருந்த டைரக்டர் மேடம் ஆகட்டும், அல்லது கல்லூரியினுடைய பிரின்சிபல் மேடம் முனைவராக, அந்த முதல்வராக இருக்கட்டும், துணை முதல்வராக இருக்க, இவங்க அத்தனை பேரும் கீழே உட்கார்ந்து கொண்டு மேலே கட்டிடமாக எழும்பிய குழந்தைங்களை விழுந்துராம காப்பாற்றக்கூடிய நபர்கள். நான் எப்பொழுதுமே தாய் தகப்பன்கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் சொல்லக்கூடிய ஒன்று உண்டு. நீங்க வெளியில வந்து நிற்கும் பொழுது பூவா காயா கனியாலாம் தெரியும். ஏன் ஆடின குழந்தைகளுக்கு கை தட்டணும்? முதல்ல ஆடினவங்க, முடிசு ஆடினவங்க, அந்த யோகா பயிற்சி செஞ்சவங்க அத்தனை பேருக்கும் கை தட்டணும். யோகா பயிற்சி செய்யும் பொழுது கண்ணுக்கு தெரியலன்னு இந்த பூவெல்லாம் கீழே இறக்கி வைங்க அப்படின்னு சொன்ன போது ஓடி வந்து ஒரு 10 குழந்தைங்க அத்தனை பூவையும் கீழே இறக்கி வச்சாங்க. மறுபடியும் தொடர்ந்து நிகழ்வு நடக்கும் அப்படின்னு மறுபடியும் அந்த எடுத்து மேலே வச்சாங்க. இந்த குழந்தைகளுக்கு நம்ம கைத்தட்டு கொடுக்கல. வந்து நின்று அடுத்தது யார் பேச போறாங்க அந்த குழந்தைக்கு நம்ம கைத்தட்டல. உங்க அத்தனை பேருக்கும் ஓடி ஓடி வந்து பேப்பர் கொடுத்த குழந்தைக்கு நம்ம கை தட்டவே இல்லை. எல்லாரும் சரியா உட்கார்ந்துருக்கீங்களான்னு பார்த்த குழந்தைக்கு கை தட்டல. உங்க பக்கம் ஃபேன் திரும்பி இருக்கா அப்படின்னு பார்த்த குழந்தைங்களுக்கு கை தட்டல. அவங்களும் சேர்ந்துதான் இந்த கல்லூரி. அவங்களுடைய முகம் தெரியாது, அவங்களுக்காக நம்ம யாருன்னு கேட்க போறதில்ல, அவங்களுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்ல போறதில்ல. ஆனா அத்தனை பேரும் கீழே அந்த யோகா பயிற்சியில மேல நிக்கிறவங்களை மட்டுமே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து கீழே இருக்கக்கூடிய நாங்க நகராம அசையாம உறுதியாக கட்டிடத்தோட அஸ்திவாரம் மாதிரி நாங்க இருக்கோம். வர பாராட்டுதலும் வர கைத்தட்டலும் உங்களுக்கு வரட்டும், ஆனா உங்களை தூக்கி நிற்கக்கூடிய அந்த பொறுப்பு மட்டும் எங்களுக்கு வரட்டும் அப்படின்னு தாய் தகப்பன் மாதிரி நிறைய குழந்தைங்க இங்க வந்தாங்க. அதுவும் சேர்ந்துதான் நாம. ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு ஆசிரியராக நான் அதை பார்த்துட்டே இருந்தேன். எத்தனை பெரிய கூட்டு முயற்சி, ஒரு தேன்கூடு கட்டுற மாதிரி ஓடி ஓடி வந்து ஓடி ஓடி வந்து அந்த குழந்தைங்க பண்றாங்க. வெளியில ஓடி போகிறதாகட்டும், திரும்பி ஓடி வர்றதாகட்டும், ஆசிரியருடைய கண் அசைவு பார்த்தா போதும், எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. Special special congratulations to all the volunteers. பெரிய பாராட்டுதல். திரும்பி நான் உங்களுடைய விஷயத்துக்கே வரேன். சேர்மன் சார் அவ்வளவு நேர்த்தியாக சொன்னாரு. எழுந்திருச்சு நின்னீங்க, மனதில் இருக்கக்கூடிய எண்ணத்தை ஒரு பேப்பர்ல எழுதினீங்க, எல்லாரும் அதை தூக்கி பிடிச்சு காண்பிச்சிங்க. இதுதான் என்னுடைய குறிக்கோள், இதுதான் என்னுடைய ஆசை, இதுதான் என்னுடைய கனவு அப்படின்னு. அப்பொழுது எங்க முன்னால இருந்த மானிட்டர் சேர்மன் ஐயா கேட்டுட்டே இருந்தாரு, எழுதுறீங்களா எழுதலையா, என்ன பண்றீங்க, கேட்டா உங்க காதுல விழுதான் எல்லாம் கேட்டுட்டே இருந்தாரு. என் முன்னால இருந்த மானிட்டர்ல பார்த்துட்டே இருந்தேன். எழுதுற குழந்தைங்க கையில இருக்கக்கூடிய பேப்பர்ல குனிஞ்சு ஏதோ எழுதுறீங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய தாய் தகப்பன் முகத்தை யாருமே பார்க்கல. அப்பா அதையே பார்த்துட்டு இருக்காரு, அம்மா அதையே பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க எழுதுனது அவங்களுக்கு புரியுமா புரியாதா எனக்கு தெரியல, உங்க கையெழுத்து புரிஞ்ச மாதிரி எழுதுனீங்களா அதுவும் எனக்கு தெரியாது. But your parents were so anxious. உங்க தாயும் தகப்பனும் முகத்துல கலவரத்தோட, கவலையோட, ஆசையோட, மிகப்பெரிய நம்பிக்கையோட நீங்க என்ன எழுதி காமிக்கிறீங்களோ அதை பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக சேர்மன் ஐயா என்ன பண்ணாருன்னா, படிப்படியாக படிப்படியாக உங்க மனதை பக்குவப்படுத்திட்டே வந்தாங்க. வந்து உட்கார்ந்த பொழுது எதற்கு வந்திருக்கோம்னு தெரியாது, எங்க போக போறோம்னு தெரியாது, யாரெல்லாம் தெரிஞ்சு வந்தீங்க, எத்தனை பேர் நண்பர்களோட வந்தீங்க, எத்தனை பேர் நண்பர்கள் சொல்லி வந்தீங்க, எத்தனை தாய் தகப்பனுக்கு என்னெல்லாம் மனசுல அப்படிங்கும்போது ஒரு 3 தாய் தகப்பன் எழுந்திருச்சு நின்னு சொன்னாங்க.
என் குழந்தைய எப்படியும் நீங்க உருவாக்கி அனுப்பிடுவேன் நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு நபர் சொன்னாரு. அதே மாதிரி இந்த கல்லூரிக்கு நாங்க வந்தேன். ஒருத்தர் ஏப்ரல் மாதமே வந்துட்டு போயிட்டேன், நான் பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர், எனக்கு இங்க வந்து பார்த்தபோது பள்ளிக்கூடம் மாதிரியே இருந்தது அப்படின்னு ஒரு தகப்பன் அங்க சொன்னாரு. இன்னொரு தகப்பன் இங்க எழுந்திருச்சு நின்று இங்க ஒழுக்கம் நல்லா இருக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது, அந்த ஒழுக்கத்தோட என் குழந்தைய கொண்டு வரணும்னு. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியாது, ஏறி வர படி மாதிரி உங்க மனதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து அதனுடைய கிளைமேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கல்மினேஷன் தான் உங்க குழந்தை கழுத்துல இந்த ஐடி கார்டை எடுத்து மாட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது அது வரைக்கும் உழுது பண்படுத்தி நெறிப்படுத்தி களையெல்லாம் எடுத்து முள்ளெல்லாம் எடுத்து நீர் பாய்ச்சி தள தளர் வச்சிருக்கக்கூடிய மனசு அப்படிங்கக்கூடிய அந்த நிலத்துல கடைசியாக கொண்டு வந்து அவருக்கு போட்ட அந்த அஸ்திரம் என்ன அப்படின்னா, குழந்தை கழுத்துல இந்த ஐடி கார்டு எடுத்து மாட்டுங்க, அடையாள அட்டை எடுத்து மாட்டுங்க, இந்த விஎஸ்பி கல்லூரியில என்ஜினியராக என் குழந்தை வெளியில வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்க குழந்தைக்கு எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னார். நான் பார்த்துட்டே இருந்தேன், எப்படி ஒரு மனிதர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மனதை பக்குவப்படுத்தி, நீங்க உள்ள வந்த அடுத்த நிமிஷமே இந்த கழுத்துல இந்த ஐடி கார்டை தூக்கி போட்டிருக்கலாம், அப்போ உங்களுக்கு மனது இந்த அளவுக்கு தழும்பி இருக்காது. குழந்தை காலில் விழ, அம்மா அழ ஆரம்பிக்க, அப்பா அழ ஆரம்பிக்க என்ன ஆகும் அப்படின்னா அவர் ஒண்ணுமே சொல்லலை, உங்க பொறுப்புகளை மட்டும் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே வந்தார். அடுத்தது ரெண்டு உதாரணங்களையும் காமிச்சாரு. இந்த உதாரணங்களை ரெண்டாவது உதாரணம் அப்பவும் என் முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிரீன்ல நான் பாக்குறேன். நிறைய அப்பாக்கள் கண்கள் மலர மலர அந்த காட்சியை பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த ஈயம் பித்தாளை பேரிச்சம்பழம் அப்படின்னு காலில் செருப்பு இல்லாம தெரு தெருவாக சென்று வித்து மறுபடியும் ஒன்ன தொடங்கி மறுபடியும் தொடங்கி மறுபடியும் தொடங்கி இப்போ அந்த குழந்தை எந்த இடத்துல வந்து நிக்கிறாரு. அப்பா தன்னுடைய வாழ்நாள்ல செலவழிச்சதற்கு அடையாளமாக கையில ஒரு கடிகாரத்தை கொடுக்கிறாரு. அப்பா நடந்த நடை இனிமேல் அவர் நடக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு வாகனத்தை வாங்கி கொடுக்கிறாரு. இது அத்தனையும் காண்பிக்கும் போது உட்கார்ந்து இருக்கக்கூடிய தாய் தகப்பன் முகத்துல எல்லாம் அவ்வளோ பெரிய ஆர்வம், அவ்வளோ பெரிய அன்பு, ஏதோ தன்னுடைய சொந்த குழந்தை தனக்கு வாங்கி கொடுத்துட்ட மாதிரி ஒரு மகிழ்ச்சி, ஏதோ ஒரு தகப்பனுக்கு எங்கேயோ கஷ்டப்பட்ட ஒரு தகப்பனுக்கு கொடுத்ததை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தது. நீங்க சொன்ன வணக்கமும் நீங்க சொன்ன கைத்தட்டலும் திரும்பி உங்களுக்கே தான் வருது. அப்பா அம்மா வணங்க தகுந்தவர்கள், ஆசிரியர்கள் வணங்க தகுந்தவர்கள். அவர்களுடைய நம்பிக்கைக்கு உரம் கொடுத்து ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இனி 10 வருஷத்துல மேலும் கீழும் அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு வளர்ற குழந்தை மிகவும் பெரிய வணக்கத்துக்குரிய குழந்தை. அப்ப இந்த சபையில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வணக்கத்துக்குரியவர்கள் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் முதல்ல வணக்கம் சொல்லுங்கன்னு உங்ககிட்ட கேட்டு வணக்கத்தை திருப்பி நான் உங்களுக்கே கொடுத்தது. உங்ககிட்ட சில விஷயங்களை குழந்தைகள்கிட்டயும் பெற்றோர்கிட்டையும் நான் இன்னைக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு உங்க மனநிலை சேர்மன் ஐயா ஒரு அளவுக்கு இளகிய பதத்துல கொண்டு வந்து வச்சிருக்காரு. இந்த இளகிய பதத்துல இருக்கக்கூடிய மனதுல போய் விழக்கூடிய வார்த்தைகள் மண்ணுல விழுந்தா முளைச்சு வர மாதிரி வரும். ஆனா மண்ணுல போடுற விதைக்கும் மனசுல போடுற வார்த்தைகளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மண்ணுல விழுந்ததுக்கு அப்புறம் தான் விதை முளைக்கும். ஆனா மனசுல விழும்போதே வார்த்தைகள் முளைச்சிரும். வர வர வார்த்தைகள் உங்க மனதை தொட தொடவே மனதுல முளைச்சுக்கிட்டே வரும். அப்படி கீழே இறங்கும் போதே நான் சொல்வேன், விதையை விட வேகமாக வேர் விட்டு கொண்டே இறங்கக்கூடியது வார்த்தைகள். ஆனா அது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது.
ரொம்ப கடினமானதுதான். ஆனா நம்ம எல்லாம் அதனுடைய வாக்குறுதியை கொடுத்தாச்சு, குழந்தைகளுக்கு ஆசையை கொடுத்தாச்சு, குழந்தைங்க காலில் விழுந்து ஆசை வாங்கியாச்சு, என்னுடைய கனவு இதுதான் அப்படின்னு கையில எழுதியாச்சு. என்ன வாயால சொன்னா கூட பத்தாது, கனவு என்ன அப்படின்னு எழுதியாச்சு. இது 4 வருடத்திற்குள்ள முடிய போகுது, எப்படின்னு பார்ப்போம். இந்த 18 வயதுல இருக்கும்போது குழந்தைகளுக்கு ஒரு சின்ன மனதுல ஒரு சலனம் வரும். அதையும் சேர்மன் ஐயா சொன்னாரு, அப்பா அம்மாவுடைய கஷ்டத்துல இருந்து கொடுமையில இருந்து வெளியில வந்தாச்சு, இனி ஆசிரியர் பள்ளிக்கூடம் கிடையாது. ஆமாம், இது பள்ளிக்கூடம் கிடையாது. பள்ளிக்கூடங்களை பத்தி எப்பொழுதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதுலயும் ஒரு ஆசிரியர் வேற சொன்னாரு, இது பள்ளிக்கூடம் மாதிரியே இருந்தது அப்படின்னு. இது பள்ளிக்கூடம் மாதிரியே இருக்கும், ஆனா இது பள்ளிக்கூடம் அல்ல. ஏன்னா பள்ளிக்கூடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய வயது வேறாக இருக்கும். ஆங்கிலத்துல சொல்லுவோம் அப்படின்னா school for boys and girls அப்படின்னு சொல்லுவோம். அது மேல்நிலை பள்ளியாக இருக்கலாம். அந்த மேல்நிலை பள்ளி ஆண்கள் மேல்நிலை பள்ளி, பெண்கள் மேல்நிலை பள்ளி அப்படின்னு தமிழ்ல சொல்லிடுறோம். ஆனா ஆங்கிலத்துல எழுதும் பொழுது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அப்படின்னு எழுதுவோம். இந்த 18 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளை பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எந்த கல்லூரியோ பல்கலைக்கழகமோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்காக கிடையாது, மென் அண்ட் விமெனுக்காக ஆனது. மென் அண்ட் விமென் அப்படின்னா முழுமையாக வளர்ந்த ஒரு ஆண், எது நல்லது எது தவறு என்று புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உள்ள நபர், நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்காக ஓட்டு போடும் தகுதியை அவர் உள்ளங்கையில வச்சு கொடுத்திருக்கோம். அதே தான் ஒரு பெண்ணுக்கும். அப்போ ஒரு கல்லூரிக்குள்ள வரும்பொழுது நம்மளுடைய ஒழுங்கு, நம்மளுடைய நடத்தை, நம்மளுடைய பண்பாடு இதெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா பள்ளிக்கூடத்துல இருந்ததை விட பன்மடங்கு சீரியதாக இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா colleges are meant for men and women, boys and girls கிடையாது. அப்போ அப்பா அம்மா இன்னும் உறுதியோட குழந்தைங்களை திரும்பி பார்க்க வேண்டிய காலகட்டம் இது. ரொம்ப அழகாக உங்க வைஸ் பிரின்சிபல் என்னெல்லாம் சொன்னாரு அப்படின்னு கேட்டபோது நான் பக்கத்துல இருந்து சொன்னேன், சார் எங்கிட்ட திரும்பி கேளுங்க சார், நான் சொல்றேன் என்னெல்லாம் அவர் சொன்னாருன்னு கேட்டுட்டே வந்தேன். நான் 1300 குழந்தைகளுக்கு மேல அட்மிஷன் ஆகி இருக்கக்கூடிய கல்லூரிகள் அப்படின்னு தமிழ்நாட்டுல எடுத்தீங்க அப்படின்னா மிக குறைந்ததுதான். அந்த மிக குறைந்ததுல முதல் 10க்குள்ள நம்ம கல்லூரி வந்திருக்கு அப்படின்னு சொன்ன போது நான் கை தட்டினேன், நீங்க எல்லாம் தட்டல. ஆனா இப்பதான் கழுத்துல ஐடி கார்டு போட்டாச்சுல்ல, அப்ப நீங்க இந்த கல்லூரியை சேர்ந்த நபர் தானே, மறக்காம கை தட்டுங்க. என்ன காரணம் தெரியுமா? யாரோட இருக்கோம், எங்க இருக்கோம், எதனால இருக்கோம் அப்படிங்கறதுதான் பாதி பேருக்கு பெருமை. எந்த கல்லூரியில இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு நீ 10 வருஷம் கழிச்சு கேட்கும் போது இந்த அடையாள அட்டை உங்க கழுத்துல இருக்க போறதில்லை. ஆனா விஎஸ்பிக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு, இதற்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, இதற்குன்னு ஒரு நெறிமுறை இருக்கு. அப்ப இந்த கல்லூரியில 1300 பேருக்கு அட்மிஷன் வந்தாச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அடுத்தது உங்க வைஸ் பிரின்சிபல் இன்னும் அழகா ஒண்ணு சொன்னாரு, பிளேஸ் ஃபார் பிளேஸ்மெண்ட் அப்படின்னு. நான் நேற்றே அதை பார்த்துட்டேன், கல்லூரியை பத்தி கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணும் பொழுதே பார்த்துட்டேன். எத்தனை தாய் தகப்பன் அந்த வெப்சைட்டுக்கு போய் தேடி பார்த்தீங்கன்னு தெரியாது. உங்களுக்கு தேட தெரியும் நம்புறேன். தேட தெரியாத தாய் தகப்பன் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க கிட்ட வாங்கி இந்த கல்லூரியை பத்தி என்னெல்லாம் கொடுத்துருக்குன்னு பாருப்பா, வெப்சைட்ல என்னெல்லாம் போட்டிருக்கு, இந்த கல்லூரியுடைய புகழ் என்னெல்லாம் அப்படின்னு பாரு. அதுல பாத்தீங்க அப்படின்னா 50 லட்சம் 60 லட்சத்திற்கு மேல ஒரு வருடத்திற்கு இவ்வளவு லேக்ஸ் பெர் ஆனம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, LPA அப்படின்னு போட்டிருப்பாங்க. நான் பார்த்தேன், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் அல்லது ஒரு வருடத்திற்கு 5 லட்சம் சம்பளம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லூரிகள்லாம் பெரிதாக நினைத்து கொண்டிருக்கும் பொழுது 50 லட்சத்தெல்லாம் சுலபமாக தாண்டக்கூடிய ஒரு கல்லூரி, எங்களுடைய குழந்தைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு வேலை வாய்ப்பை தரப்போறோம் நாங்க அப்படின்னு ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. அதுல மேல போட்டிருந்தது பிளேஸ் ஃபார் பிளேஸ்மெண்ட். எங்க வந்தோம் அப்படின்னா வேலைக்கான உத்தரவாதம் கிடைக்கும். ஆனா வேலைக்கான உத்தரவாதம் யாருக்கு கிடைக்கும்? வேலைக்கு தகுதி உள்ளவர்களுக்கு தானே கிடைக்கும். அப்போ உங்க குழந்தைங்க இங்க வந்த உடனே வேலைக்கு தகுதி உள்ள நபர்களாக மாற்றுவோம், ஒழுக்கத்துல சிறந்து வைக்க வைப்போம், அதனால மனிதர்களாக மாற்றுவோம். ஒழுக்கத்துல சிறந்து நல்ல மனிதர்களாகவும் தகுதியுள்ள பட்டதாரிகளாகவும் மாறும் பொழுது கண்டிப்பாக வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்படின்னு. அதுதான் அவர் கேட்டது, கூர்ந்து கவனிச்சிங்களா அப்படின்னு. அடுத்தது இன்னொன்னு சொன்னார், என்ன அப்படின்னு சொன்னா it's a place of excellence அப்படின்னு சொல்லி சொன்னார். It's a college of excellence அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த வித்தியாசத்தையும் பிரிச்சு பட்டு காமிச்சாரு. வகுப்பறையில சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் ஒரு பக்கம் இருக்கும், வெளியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் கேட்கக்கூடிய தகுதி வேறொன்றாக இருக்கும். என்னெல்லாம் கேட்கறாங்க அப்படின்னு அவர் சொன்னார். இந்த இரண்டும் இரண்டு பக்கத்துல இருக்கும், இந்த இரண்டையும் ஒன்றாக சேர்க்கறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்படிப்பட்ட இடத்துல மட்டும்தான் காலேஜ் ஆஃப் எக்ஸலன்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டி கொடுக்கும். நம்ம கல்லூரிக்கு அது கிடைச்சிருக்கு. என்ன வகுப்புல படிக்கிறீங்களோ அது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக மாறும் அப்படின்னு.
தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்?
சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? தன் குற்ற நீக்கி பிறர் குற்றங் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு முயூவ விளக்க உரை. முன்னே தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராயவல்லவனால் தலைவனுக்கு என்ன குற்றமாகும்? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கிப் பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்குக் குற்றம் ஏதும் வராது. கலைஞர் விளக்க உரை. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையைக் கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்?